ஆனால் இன்றைக்கி எனக்கு சாப்பாடே கிடைக்காம அவசியம் ஆகி போச்சு ரொம்ப. எங்கே சத்யா ஸ்டுடியோலேயும் அங்கேயும் சாப்பாடு கொடுக்கல. ஏதோ கூல்ட்ரிங்க்ஸ் பத்து ரூபா கூல்ட்ரிங்க்ஸ் கூட ஒரு வாட்டர் பாட்டில் தான். சத்தியமூர்த்தி பவன் போனால் அங்கேயும் சாப்பாடு காலி ஆகி போச்சு. திருப்பி சிவாஜி வீட்டுக்கும் வந்தேன் நான். வந்து அங்கே கேட்டால் நின்று நின்று போய் கேட்டால், இல்லைம்மா எல்லாம் முடிஞ்சு போச்சு, பல்லோடு கிடையாது, சாப்பாடு கிடையாது, வெறும் மோர் தான் கொடுத்தோம் அப்படின்னு எனக்கு ரொம்ப கஷ்டமாகி போச்சு. அப்புறம் நான் சொன்னேன், எனக்கு தெரியாது, எனக்கு இன்னைக்கு உணவு வந்தாகணும், எப்படியாவது நீங்கள் ஒரு டப்பா தரேன், அந்த டப்பாவில் எனக்கு சாப்பாடு கொடுங்க, நான் வாயை திறந்து சாப்பாடு பசினா நான் வெக்க தொட்டு சாப்பாடு கேட்டுருவேன். எனக்கு இன்னைக்கு ஃபுல்லாக கலந்து வெறும் வயிற்றுல ஒம்பது மணிக்கு அந்த சத்யா ஸ்டுடியோ எனக்கு சாப்பிடணும்.
சொல்லுங்க சார். எங்கேருந்து
என் பேர் என் பேர் சாந்தி வேணுகோபால். நான் விருகம்பாக்கத்துலேருந்து வரேன். அதாவது எங்கள் அம்மாவுக்கு பத்து குழந்தைங்க. மூணு வயசுலேருந்தே எங்கள் அப்பா வந்து டாக்ஸி ஓட்டுவார். பனகல் பார்க்க இருந்தால் ஸ்டாண்டு அவருக்கு. சண்டே சண்டே ஆனாக்க சிவாஜி படத்துக்கு கூட்டு போயிடுவார். வேறு எந்த படமும் இட்டு போக மாட்டார். சிவாஜி படம் ஒன்று தான். அந்த சிவாஜி படம் பார்த்து அந்த பேர் கூட எனக்கு மோகனான்னு வச்சாங்க. ஆனால் அவங்க அவருடைய மகள் பேர் வந்து இந்த சாந்தின்னு இருக்க, உனக்கு பேர் சாந்தி ரசிகன்னு, நீ ரொம்ப சிவாஜி படம்னு தான் வார வாரம் கேட்குற, உன்னால் தான் நாங்கள் ச அந்த படத்துக்கு போகிறோம். மூணு வயசுலேருந்து இன்றைக்கி அறுபத்தோரு வயசாகுது. அவருடைய தீவிர ரசிகை நான். ரெண்டாவது அவருடைய படத்தை வந்து குறைஞ்ச ஒரு அஞ்சஞ்சு வாட்டி பார்ப்பேன் நான். எங்கள் அப்பாட்ட ச சண்டை போடுவேன், அந்த படம் நல்லா இருக்குது, இன்னொரு வாட்டி கூட்டு போங்க, இன்னொரு வாட்டி கூட்டு போங்க அப்படின்னுவாரு. அதனால் அவர் சரி நம்ம ஆசைப்பட்டு கேட்டோம்னா நல்ல படம், எல்லா கருத்துள்ள படம், பாலுமழம், பாசமலர், பாபு, ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு கூப்பிட்டு போய் காமிச்ச படம் பராசக்தி. அந்த படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த படம் அந்த வசனம் பேசுறது செய்யுது, அப்புறம் படித்தால் மட்டும் போதுமா, ஆண்டவன் கட்டளை. ஆனால் இன்னும் கூட அந்த பேரெல்லாம் எனக்கு நினைவு இருக்குது. அதனால் நான் தீவிர ரசிகை. எங்கேயாவது வால் போஸ்டர் போட்டிருந்தாக்கா அது டிக்கெட் போடுறாங்களா, ஐயோ டிக்கெட் போடுறாங்களா, நம்ம எப்படி போய் பார்க்குறது அப்படின்னு நான் யோசனை. ஃபஸ்ட்டு போகும்போது பார்ப்பேன் யோசனை. அப்படியே ஒவ்வொரு இடத்துல போய் கேட்டாக்கா உள்ளே அலோவ் பண்ண மாட்டேன்றாங்க. வாணி மகள்லாம் போடுறாங்க, உள்ளே கேட்டாக்கா அலோவ் பண்ண மாட்டாங்க, டிக்கெட்டுமா இது அப்படின்றாங்க. அங்கே இருக்கவங்க யார்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணால் கூட யாரும் பண்ண மாட்டாங்க. அது கொஞ்சம் ரொம்ப ரசிகையாக இருக்கவங்களை கொஞ்சம் அலோவ் பண்ண சொல்லுங்கள். அது என்னுடைய ஒரு தாழ்மையான ரிக்வஸ்ட். ஏன்னா நம்ம வந்து அவருடைய நடிப்பை ரொம்ப விரும்பி பார்க்குற, அவரை மாதிரி ஒரு சிவாஜி மாதிரி மறுபடியும் இன்னொரு சிவாஜி பிறக்கவே முடியாது. இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன், அப்புறம் வந்து அந்த இது திருவிளையாடல், நம்ம க கப்பலோட்டிய தமிழன், இதெல்லாம் புராண அப்படியே அந்த எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் வந்து திருவருட்செல்வர் தான். அந்த மலை மேலே அந்த வயதான வேஷத்தில் அவர் வந்து நடிக்கிறார் பாரு, அவர் அவர் நடிக்கிற மாதிரியும், ரெண்டாவது அவருடைய வாய்ஸ் வந்து டிஎம்எஸ் பாட்டு தான் அவர் அவருடைய பாட்டு. ஆனால் டிஎம்எஸ் வாய்ஸா இல்லை சிவாஜி வாய்ஸான்ட்டு தெரியாது. அந்த அளவுக்கு சிவாஜி சார் வந்து அந்த வாய் மூமெண்ட் எல்லாம் கரெக்டாக பண்ணுவார். பாடுறது என்னமோ டிஎம்எஸ் தான் பாடுறாரு, ஆனால் பாடுறது இவர் பாடுற மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு இன்வாலாக தன்னை வந்து அப்படியே அந்த பாத்திரமாகவே அவர் அர்ப்பணித்து நடிப்பார்.
அவர் தோற்றத்துக்கு இந்த வாய்ஸ்
அப்புறம் இன்னொரு படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது என்னன்னாக்கா, அது என்ன படம், இந்த யாரடி நீ மோகினி அப்படின்னு உத்தமபுத்திரன். அதில் அருமையான அந்த டான்ஸ் ஆடுவார் பாருங்க, அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் குடும்ப சித்திர படம், இந்த க கை கொடுத்த தெய்வம், அப்புறம் வந்து நிறைய படம் அவர் படத்தை சொல்கிறதுக்கு அளவே இல்லை, அந்த அளவுக்கு. எனக்கு பஸ்லலாம் டிரைவருங்க வந்து பாட்டு கேட்பாங்களா, இப்போ இந்த காலத்து பாட்டு கேட்பாங்க. நான் போய் எழுந்து போய் சொல்ல, கொஞ்சம் சிவாஜி பாட்டெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி போட்டுக்கோங்களேன், அதெல்லாம் இன்னும் நமக்கு கருத்துள்ள பாட்டு, எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் கேட்கணும்னு ஆசை இருக்குது. நீங்கள் இந்த பா இந்த பாட்டு பாடுற இதா புரியுதா இந்த பாட்டு அப்படின்னு அப்படியெல்லாம் கூட போய் கேட்பேன் நான். சிவாஜி பாட்டு, இந்த எம்ஜிஆர் பாட்டெல்லாம் போடுங்க, புராண கால பாட்டெலாம் போட்டிங்கன்னா கேட்கறதுக்கு நல்லா இருக்கும், கருத்துள்ள பா பாட்டாக இருக்கும். நான் நிறைய நிறைய டிரைவர்கிட்ட போய் எழுந்து போய் சொல்லிவிடுவேன், சரிம்மா அடுத்த வாட்டி ரெக்கார்ட் பண்ணி நான் வேறு பாட்டு போடுறோமா அப்படின்னுவார். அந்த அளவுக்கு அவர் மேலே ஈடுபாடு. எந்த வேலை எப்படி இருந்தாலும் சரி, இந்த ஜூன் இருபத்தொன்று, ஜூலை இருபத்தொன்று, அக்டோபர் ஒன்றாம் தேதியும் அவருடைய வீட்டுக்கு போயிடுவேன். ரெண்டாவது அங்கே வந்து இன்னொரு ரிக்வஸ்ட் பண்ணேன், அது புரட்டாசி மாதம் வரும் அந்த அவருடைய பிறநாள். அப்போ அவங்க வந்து பிரியாணி கொடுப்பாங்க, பேக்கெட்டில் பிரியாணி. ஆ அதுவும் சொல்லிட்டேன், ஐயா வந்து தெய்வமாக மாறிட்டார், நீங்கள் வந்து இந்த வாயிலா ஜீவராசி கொண்டு எங்களுக்கு பிரியாணி கொடுக்குறீங்க, அது எங்களால் அவருடைய உணவு சாப்பிட முடியாமல் சூழ்நிலை இருக்குது, தயவுசெய்து வெஜிடேரியனாக போடுங்க அப்படின்னு கூட ஒரு வாட்டி ரெக்வஸ்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் அவங்க பிரிஞ்சி சாதம் போட்டாங்க, சாம்பார் சாதம் போட்டாங்க. அப்படியே அந்த அந்த பிரியாணி கொடுக்க சொன்னாங்க. அங்கே போகிற ஆட்டோ, அந்த ஓரத்தில் ஆட்டோக்காரன் அவர்கிட்ட கொடுத்துருவேன், சாப்பிட மாட்டேன். ஏன்னா நம்ம ஜீவகாருண்யத்தை பின்பற்ற வள்ளலார் இது பின்பற்றதால தயவுசெய்து அவருக்கு நீங்கள் வெஜிடேரியனாக போடுங்க அப்படின்னா. போன வருஷம் கூட அக்டோபர் ஒன்றாம் தேதி வந்து அங்கே வாசல் எதிர்க்கே சேர் மார்க்கெட்டு டேபிள் போட்டு சாப்பாடு போட்டாங்க, அவ்வளோ ருசியாக நல்லா இருந்தது. அந்த அளவுக்கு அன்பாக கவனிச்சாங்க. ஆனால் இன்றைக்கி எனக்கு சாப்பாடே கிடைக்காம அவசியம் ஆகி போச்சு ரொம்ப. எங்கே சத்யா ஸ்டுடியோலேயும் அங்கேயும் சாப்பாடு கொடுக்கல, ஏதோ கூல்ட்ரிங்க்ஸ் பத்து ரூபா கூல்ட்ரிங்க்ஸ் கூட ஒரு வாட்டர் பாட்டில் கூட. சத்தியமூர்த்தி பவன் போனால் அங்கேயும் சாப்பாடு காலி ஆகி போச்சு. திருப்பி சிவாஜி வீட்டுக்கும் வந்தேன் நான். வந்து அங்கே கேட்டால் நின்று நின்று போய் கேட்டால், இல்லைம்மா எல்லாம் முடிஞ்சு போச்சு, பல்லோடு கிடையாது, சாப்பாடு கிடையாது, வெறும் மோர் தான் கொடுத்தோம் அப்படின்னு எனக்கு ரொம்ப கஷ்டமாகி போச்சு. அப்புறம் நான் சொன்னேன், எனக்கு தெரியாது, எனக்கு இன்னைக்கு உணவு வந்தாகணும், எப்படியாவது நீங்கள் ஒரு டப்பா தரேன், அந்த டப்பாவில் எனக்கு சாப்பாடு கொடுங்க, நான் வாயை திறந்து சாப்பாடு பசினா நான் வெக்க தொட்டு சாப்பாடு கேட்டுருவேன், எனக்கு இன்னைக்கு ஃபுல்லாக கலந்து வெறும் வயிற்றுல ஒம்பது மணிக்கு அந்த சத்யா ஸ்டுடியோ எனக்கு சாப்பிடணும். அப்புறம் உள்ளே போய் சாம்பார் சாதம் போட்டு எடுத்து வந்து செக்யூரிட்டி கொடுத்தாரு. ரெண்டாவது எங்கள் பையன்லாம் பிரபு சார் கூடலாம் ஷூட்டிங்குக்கெல்லாம் போயிருக்கான், கார் வச்சுருக்கான், ஷூட்டிங்லாம் ஒர்க் பண்ணாதனால பிரபு சார்லாம் தெரியும் எங்களுக்கு, அவர் ஃபோட்டோலாம் இருக்குது, எனக்கு சாப்பாடு பண்ணுறேன் இன்றைக்கி அவருக்கு என்னால் ஒரு புண்ணியம் வரணும், இன்னும் கொஞ்சம் புண்ணியம், எனக்கு சாப்பாடு கொடுங்க தயவுசெய்து. அப்புறம் உள்ளே போய் இந்த டப்பாவில் சாப்பாடு போட்டு எடுத்து வந்து கொடுத்தாரு. அங்கேயே உட்காந்து சாப்பிட்டு அவரை மனசார வாழ்த்துட்டு, அந்த வாட்ச்மேனுக்கு வாழ்த்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பி நான் வீட்டுக்கே போகல, அப்படியே சுற்றி சுற்றி சரி இந்த பாட்டெல்லாம் கேட்டுட்டு போகலான்ட்டு வந்தேன். அதனால் எனக்கு
சரி, உங்களுக்கு பிடிச்ச பாட்டு எதாவது ஒன்று சும்மா ரெண்டு லைன் சொல்லுங்க.
சட்டி சுட்டதடா கை விட்டதடா புத்தி கெட்டதடா நெஞ்சை தொட்டதடா புத்தி கெட்டதடா நெஞ்சை தொட்டதடா. அது அதுக்கு மேலே கொஞ்சம்
சூப்பர், நல்லா இருக்கு.
பாட்டில் ரொம்ப அது பாடும்போதே அந்த ராகம் கரெக்டாக வரும் எனக்கு. தனியாக பண்ண கொஞ்சம் இது.
பரவாயில்ல.
ரொம்ப நன்றி சார். அவரை பற்றி கேட்குற பாக்கியம், சொல்கிற பாக்கியம் எனக்கு கிடச்சிது. மறுபடியும் அவர் வந்து மேலே நம்மளை பார்த்துன்னு தான் இருக்காரு. நமக்கு இவ்வளோ ஆத்மா நம்மளை பார்க்க வந்திருக்கன்ட்டு மேலே அந்த ஆத்மா நமக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு தான் இருக்குது. அது ரொம்ப சந்தோஷம். வருஷம் வருஷம் வர்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னொரு முறை அவர் வந்து பிறந்து இது மாதிரி நடிக்கணும், மறுபடியும் நம்மளுடைய வம்சாவழி வந்து பார்க்கணும்னு ஒரு ஆசை தான். அந்த எந்த ரூபத்தில் அவர் மறுபடியும் ஒரு வாட்டி வந்து பிறப்பார் கண்டிப்பாக. பிறந்து இந்த நடிப்புக்கு ஒரு திலகமாக நிற்பார் அவர்.
அவருக்கு ஜோடினா யாரு கரெக்டா இருப்பாங்க சொல்லுங்க. சரோஜா தேவி,
சரோஜா தேவி அம்மா ரொம்ப பொருத்தமாக இருப்போம். இப்போ அவங்க சமீபத்தில் சரீரத்தை விட்டுட்டாங்க. ரொம்ப நல்லா இருக்கும் அவங்க வாய்ஸ். அந்த கிளி மாதிரி பேசுவாங்க அவங்க. கீ அந்த தமிழே ஒரு அழகாக இருக்கும். அதில் பால் மரத்துலலாம் அவங்க ஈடு கொடுக்க முடியாது. பால் மரத்தில் அந்த சரோஜா தேவிக்கு ஈடு யாராலையும் நடிக்கக்கூடாது. சாவித்திரி அம்மாவும் நல்லா நடிச்சிருக்காங்க, அவங்களும் நல்லா நடிச்சிருக்காங்க. இல்லை நம்ம நம்ம நிறைய படம் சாவித்திரி ஒரு படத்தில் பாசமலரில் ரொம்ப சகோதரத்துவமாக அப்படியே கூட பிறந்த இதுவாக நடிச்சது பாசமலர் மறக்கவே முடியாத படம். அதுவும் நல்ல படம். ச சரோஜா அம்மாவும் ரொம்ப நல்லா நடிப்பாங்க. ரெண்டு பேர் பாட்டும் இன்றைக்கும் மறக்க முடியாது. அது நினைவில் அப்படியே இருக்குது அந்த பாட்டெல்லாம். அதில் அந்த அந்த மாதிரி இப்போ வர இது ரீமேக் பண்ணி எங்களுக்கு மறுபடியும் இப்போ சமயத்தில் வசந்த மாளிகை ஒன்று போட்டாங்க. அது எந்த தெருவில் ஆடுது நானும் போய் போய் பார்த்தேன், எந்த தெருவில் ஆடுது எனக்கு பார்க்க முடியாத சூழ்நிலை ஆகி போச்சு. அதனால மறுபடியும் படத்தெல்லாம் இது பண்ணி இப்போ வர சந்தையெல்லாம் அந்த மாதிரி பழைய நடிக்கலாம் அந்த மாதிரி நடிச்சாருன்னு ஒரு ரெக்வஸ்ட் மறுபடியும் போடணும். ரீமேக் பண்ணி அந்த படம் போட்டால் நாங்கள் போய் பார்ப்போம். இப்போ இதே கணியன்மா ஒன்று போட்டாங்க, அது அந்த அளவுக்கு லைக் பண்ண மாட்டோம். வசந்த மாளிகை போட்டாங்க, அது எந்த தெருவில் ஆடுதுன்னு தெரியாமல் போச்சு. அப்படிங்களா? அது நான் விருகம்பாக்கத்தில் இருந்தேன். அப்போ போய் கேட்டேன், இல்லைம்மா இங்கே வரல அப்படின்னாங்க. அப்படி போய் கேட்டேன் நான். அப்படியா? அது தெரியல நமக்கு, அந்த ரூட்டில் நமக்கு வர தெரியாது. அது அது வந்திருந்தாக்கா அந்த படத்தை போய் வசந்த மாளிகை ஒரு அஞ்சு வாட்டி பார்த்தேன் நான். அது கூட நல்ல படம். நல்லா அவருடைய நடிப்பு நடிப்பு தான். அதுவும் அந்த சுதந்திர போராட்டத்துக்கு நடிச்சார் பாருங்க, க வீரபாண்டிய கப் கட்டபொம்மன், கப்பலோட்டிய தமிழன், முதல் தேதி, அப்புறம் பார்த்தால் பசி தீரும், பா பாவ மன்னிப்பு, இதெல்லாம் அந்த எல்லோரும் கொண்டாடுவோம் அல்லாவின் பெயரை சொல்லி நல்லோர்கள் வாழ்வு என்று எல்லோரும் கொண்டாடுவோம் அந்த பாட்டில் அந்த மேளத்துக்கும் தகுந்த அந்த வாசிப்பும் அவர் நடிப்புப்பா அதெல்லாம் ஆன்சப் அவருக்கு. அவ்வளோதான் என்னுடைய வாழ்த்துக்கள். அவர் ஆயிடுச்சினும் நல்லா மேலேருந்து அவர் பார்த்துன்னு தான் இருக்கார். ஆத்மா வந்து உடம்பு தான் இது, ஆத்மா மேலேருந்து நம்மளை பார்த்துட்டு தான் இருக்குது. அவங்க குடும்ப சேமமாக இருக்கணும். வாழ்க.